namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபடாமல் இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி பிளவுபடுத்துகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுக பிளவுகளை வைத்து 2026 ஆட்சி அமைக்கலான் இருக்கு. இப்படியான ஒரு சூழலில் பாரதிய ஜனதா கட்சி பாமக, அமமுக போன்ற கட்சிகளோடு நாடாளுமன்ற தேர்தலில் 18% மேலே ஓட்டு வங்கிகளை பெற்றுவிட்டது என்று அண்ணாமலை பீத்தி கொண்டு பெருமை பேசி கொண்டிருக்கிற வேளையில் திருச்சியிலிருந்து சூர்யா என்று ஒரு இளைஞர் கிளம்பி பாரதிய ஜனதா கட்சியை வெளுத்து வாங்கிட்டு இருக்கார். பாரதிய ஜனதா கட்சியில் கேசவ விநாயகத்துக்கு 5000 கோடி சொத்து இருக்குங்க, அவருக்கு பொம்பளை சோக்கு கேட்குதாங்க அப்படின்னு போட்டு உடைக்கிறார். நமக்கு மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. trichy siva அவர்களுடைய மகன் சூர்யா அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் போய் வந்து ஓபிசி அணியில் பதவி வாங்கிட்டு மெல்ல மெல்ல அப்படியே மாநில தலைவராகி கட்சியில் மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் பெறுவார் என்று அவர் சார்ந்த முக்குலத்தோர் இனம், அவர் சார்ந்த கலப்பு திருமணம் சேர்ந்த கிறிஸ்டின், இப்படி பல்வேறு விதமான ஒரு ஏக்கங்களும் எண்ணங்களும் அவர்கள் மீது ஒரு தனிப்பட்ட ஒரு ரசிகர் பட்டாளமே இருந்தது. ஏன்னா யூடியூப்பில் அவர் பேசுறது, இணையத்தில் பேசுறது எல்லாமே கடுமையாக இருக்குது. புலிக்கு பிறந்தது பூனையாமகா என்பது போல எம்பி சிவா அவர்களுடைய மகன் திருச்சி சூர்யா அவர்கள் மிக அருமையாக கணக்கச்சிதமாக எல்லாத்தையும் வச்சு செஞ்சுட்டு இருக்கார் அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைத்திருக்கிற தகவல். அது மட்டும் இல்லை, பாரதிய ஜனதா கட்சியில் மிக பெரும் ஒரு ஆளுமையாக இருக்கக்கூடிய அண்ணாமலையை நான் முதலமைச்சர் ஆக்கியே காட்டுவேன், அதற்கு முழு ஒத்துழைப்பு கொடுப்பேன் என்று பேசிய trichy surya அவர்கள் கிட்டத்தட்ட 3க்கும் மேற்பட்ட காலகட்டங்களில் அவர் பாரதிய ஜனதா கட்சியை விட்டு நீக்கம் செய்யப்படுகிறார். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கேசவ விநாயகத்தை பற்றியும் ராமசீனிவாசனை பற்றியும் ஒவ்வொருத்தரை பற்றியும் தமிழிசையை பற்றியும் மற்ற எல்லாத்தையும் பற்றியும் ஒவ்வொரு காலகட்டங்களில் அவங்க வீடியோ ஆடியோ போன்ற விஷயங்களில் வெளியிட்டு அந்தரங்க விஷயத்தையும் ஊடகங்களுக்கு வெளியிட்டு மிகப்பெரிய அளவுக்கு பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் திருச்சி சூர்யா. இந்த திருச்சி சூர்யா அவர்கள் இனி வரும் காலகட்டங்களில் எந்த கட்சியில் அவர் இணைய போகிறார், இனி எந்த கட்சியில் அவர் இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குது? எடப்பாடி பழனிசாமியும் பொளந்து கட்டிட்டார், நாம் தமிழர் கட்சியையும் பொளந்து கட்டிட்டார். அப்போ அவர் எந்த கட்சிக்கு போக போகிறார்? மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. அதே நேரத்தில் பாஜகவை சேர்ந்த மாநில தலைவர் ரேஞ்சுக்கு வந்து விடுவார் என்று பலரும் எதிர்பார்த்திருக்கிற வேளையில் கேசவ விநாயகம் 5000 கோடி சொத்து வச்சிருக்கார், அவருக்கு பொம்பளை செக்கு கேட்குது, பொம்பளைங்களுக்கு தான் பொறுப்பு கொடுப்பார், பெண்களோட தான் பேசுவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்களையும் வைக்கிறார். அதே நேரத்தில் கமலாலயம் வந்து ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அலுவலகமா அல்லது அந்த புறமா அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் திருச்சி சூர்யா வந்து பல கட்டங்களில் நிறைய இடங்களில் பேட்டி கொடுத்துருக்கார். உண்மையாகவே பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்தும் வீழ்ந்து போனது. வாழ்ந்த குடும்பம் அன்னைக்கு வீணா போச்சியான்னு சொல்லுவாங்கல்ல, கிட்டத்தட்ட பாமக, அமமுக போன்ற கட்சிகளோட 2024 இந்த நாடாளுமன்ற நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பல இடங்களில் இரண்டாவது இடத்தை பிடித்த பாரதிய ஜனதா கட்சி இப்படி கமலாலயத்தில் அலுவலகம் வந்து கட்சியோட அலுவலகமா, அந்த புறமா, அந்தரங்கமா, காமலீலையா, காமசேட்டையா அப்படிங்கிற லெவலுக்கு திருச்சி சூர்யா அவர்கள் வந்து கேசவ விநாயகத்தை பொளந்து கட்டுறார். அவருடைய வயசுக்கு இது தேவையாங்க அப்படிங்கிறார். அவருடைய வயசுக்கு அது தேவையோ தேவையில்லையோ அப்படிங்கிறதெல்லாம் வேறு விஷயம். ஆனாலும் கூட ஒரு கட்சி ஒரு பொது விஷயம்னு வருகிற பொழுது ஓரளவாவது மனிதன் மனிதத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். பொது வாழ்க்கையில் நல்ல மனுஷனை ஒரு பேர் வாங்கணும். நல்ல பேர் எடுக்கிறதுக்கு நாளாகும், கெட்ட பேர் ஒரு நிமிஷத்தில் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கேசவ விநாயகம் 5000 கோடிக்கு மட்டும் சொத்து பகுதிகளில் கிட்டத்தட்ட பல நூறு பெண்களுடைய வாழ்க்கையை சீரழித்திருக்கிறார் என்று திருச்சி சூர்யா அவர்கள் பல கட்டங்களில் பேட்டி கொடுக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியில் அண்ணாமலை அவர்கள் வந்து லண்டனுக்கு படிக்க போகிறேங்கிறார். அரசியலுக்கு போகிறதுக்கு காமராஜர் லண்டனுக்கு போகல, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் லண்டனுக்கு போகல, எம்ஜிஆர் லண்டனுக்கு போகல, கருணாநிதி லண்டனுக்கு போகல, புரட்சித் தலைவி அம்மையார் ஜெயலலிதா லண்டனுக்கு போகல, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் லண்டனுக்கு போகல. இங்கு இருந்து கொண்டுதான் அரசியல் பயின்று, அரசியல் பெற்று, அரசியல் பயிற்சி பெற்று, பேச்சு பட்டறை முதற்கொண்டு கலந்து கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய துரைமுருகன் முதற்கொண்டு அப்படியெல்லாம் கட்சியில் வளர்ந்தாங்களே தவிர லண்டனுக்கு போய் கட்சி வளர்க்கல. இவர் லண்டனுக்கு எதுக்காக வேண்டி போறார் அப்படிங்கிறது ஒரு மர்மம் இருக்குது. இவங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த குடும்பம் வந்து வெளிநாட்டுக்கு போகுது, 500 கோடி 5000 கோடி எடுத்துகிட்டு போகுதுங்கிறாங்க. அப்போ லண்டனுக்கு அண்ணாமலை எதிர்க்கு போறார். இவ்வளோ பிரச்சனை trichy surya அவர்கள் பேசுகிறாங்க. trichy surya அவர்கள் பேசுவது அண்ணாமலை அவர்கள் இசைந்து கொடுத்தான் இத்தனை பேச்சுக்களையும் பேசுகிறார் என்று பரவலாக பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் சொல்லுகிறார்கள். அதாவது கேசவ விநாயகம் மட்டும் கிடையாதுங்க, பாரதிய ஜனதா கட்சியில் இன்னும் பல நூறு பேர் கேசவ விநாயகர் இருக்காங்க. திருச்சி மாவட்டத்தில் ஒரு சில பேர் இருந்தாங்க. நானே கூட கூப்பிட்டேன் அந்த மாவட்ட தலைவர்கிட்ட, ஐயா உன்னை பற்றிலாம் இவ்வளோ பொம்பளை சோக்கு விஷயம் வருது, தவிர்த்து கொள்ளு என்று கூட நம்ம சொல்லியிருக்கோம். அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து விட்டது, வளர்ந்து கொண்டு இருக்கிறது. நாங்கள் ஆட்சியை பிடிப்போம், குச்சியை பிடிப்போம், ஒரு மயிரையும் பிடுங்க முடியாது. நான் சொல்லலை, trichy surya சொல்கிறது தான் நான் சொல்கிறேன். திருச்சி பகுதியில் இருக்கக்கூடிய பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் அஞ்சான் நெஞ்சன்னு ஒரு மாவட்ட தலைவர் இருக்கார். அவர் பாஜகவுக்கு வேலை பார்த்தாரா? பாஜக கூட்டணியில் இருக்க ஐஜேகே பாரிமுத்து பச்சைமுத்து எஸ்ஆர்எம் ஓனருக்கு வேலை பார்த்தாரா? பார்க்கல. தாமரை சின்னத்துக்கு வேலை பார்த்தாரா? பார்க்கல. கே நேரோட மகனுக்கு வேலை பார்த்தார் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு தகவலையும் ஏற்கனவே நம்ம செய்தியாக வெளியிட்டிருக்கோம். அப்போ பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் எடுபடாது. திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக ஒரு கட்சி வரணும்னா அது ஒழுங்கீனமான கட்சியாக இருக்கணும். இப்போ நாம் தமிழர் கட்சி நல்ல சிறப்பான செயல்பாட்டோட கட்சியாக வந்துச்சு. அந்த கட்சிக்குள்ளே இது மாதிரி பல்வேறு விஷயங்கள், பல விஷயங்கள் அந்த கட்சியில் ரெக்கார்டு பண்ணி போட்டு கொடுத்த அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்ததுனால தான் நாம் தமிழர் கட்சி வீழ்ச்சி நிலைக்கு போனது. இருந்தாலும் அடுத்த கட்ட வளர்ச்சி நிலைக்கு வந்து கொண்டிருக்கிறது. காரணம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மூன்றாவது இடம் டெபாசிட் இழக்கிறது. இது போன்ற சம்பவங்கள் நடப்பதால் நாம் தமிழர் கட்சி வளர்ந்து வருகிறது. ஆனால் அந்த கட்சிகளெல்லாம் கூட வளர்ந்து ஒரு கட்டத்தில் ஒரு நிலைக்கு வந்துவிடும். ஆனால் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி நோட்டாவுக்கு கீழே போகக்கூடிய ஒரு நிலைமை வராமல் இருக்கிறதுக்கு அண்ணாமலை அவர்கள் திருச்சி சூர்யாவை கூப்பிட்டு நீ பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்துக்கப்பா ஏன்னா அப்படின்னு சொல்லி ஒரு முக்கிய அங்கீகாரமான பதவி, நிரந்தர உறுப்பினராக அவருக்கான ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து அவரை கட்சியில் தக்க வச்சுக்கிறத விட்டுவிட்டு அவரை வெளியில் விட்டு விட்டு எல்லா விஷயத்தையும் பேச வைக்கிறது அண்ணாமலை தான் அப்படிங்கிறது மாதிரியான தகவல் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் மதுரையில் இருக்கக்கூடிய பேராசிரியர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொதுச்செயலாளர் ராமசீனிவாசன் மிகச்சிறந்த ஆகச்சிறந்த பேச்சாளர். அவருடைய தனிப்பட்ட அந்தரங்க விஷயங்கள் நமக்கு தேவையில்லை. ஆனால் அவர் பொது மேடைகளில் பேசுவது மிகச் சிறப்பாகவும் ஆளுமையாகவும் மிகவும் பண்போடும் பணிவோடும் உற்சாகமாகவும் ஆதங்கத்தோடும் அதாவது நடுநிலையோடும் வார்த்தைகளை தகாத வார்த்தைகளை விடாமல் அப்படி பேசக்கூடிய ராமசீனிவாசனுக்கும் பொம்பளை சோக்கு இருக்குது, கேசவ விநாயகத்துக்கும் பொம்பளை சோக்கு இருக்குது, ராமசீனிவாசனுக்கும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி போடுறார். அப்போ பதவி வேணும்னா படுக்கவா அப்படின்னு கேசவ விநாயகம் கூப்பிட்றாரு, ராமசீனிவாசன் கூப்பிட்றாரு. இப்படியான விஷயங்களை trichy surya பேசுறது, அதாவது ஒரு கட்சியில் நடக்கக்கூடிய அந்தரங்க விஷயங்களை பேசக்கூடாது. முடிஞ்ச வரலையும் ஒரு உணவகத்துக்கு போகிறோமா, அங்கே தோசைக்கல்லில் தண்ணியை ஊற்றி விளக்கம்தால் அடிக்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா நிச்சயமாக நம்ம தோசை சாப்பிடவே முடியாது. தோசைன்னு ஆர்டர் பண்ணிவிட்டு உட்காந்து ஒரு நாள் சாப்பிட்டு வந்துட வேண்டியதான். ஆனால் இந்த அந்தரங்க விஷயங்கள் எல்லாம் வெளிப்புறமாக trichy surya அவர்கள் இப்படி வெளியிடுவதால் அவரை எந்த கட்சியிலையும் நாளைக்கு சேர்த்துக்க மாட்டாங்க. trichy surya அவர்கள் வந்து கட்சியில் வளரணும், அரசியலில் வளரணும்னு நம்ம நினைக்கிறோம். அதாவது ஒரு தமிழர், ஒரு பச்சை தமிழருங்கிற முறையில் அவருக்கு அறிவுரை சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம ஒன்றும் அவர் நம்ம பெரிய ஆள் கிடையாது. ஆனாலும் trichy surya அவர்களும் ஏதோ ஒரு கட்சியில் அதிமுகவிலையோ திமுகவிலையோ வேறு ஏதாவது கட்சியிலேயோ போய் சேர்ந்து காங்கிரஸ் கட்சியிலேயோ இணைந்து அவர் தன்னை அரசியலில் வளர்த்து கொள்ள வேண்டும். இதே போல் ஒவ்வொருத்தனையும் ரெக்கார்டு பண்ணி போட்டு கொடுத்துன்னா அண்ணாமலை சொல்லி தான் ஒவ்வொரு வேலையும் சொல்கிறார். அண்ணன் trichy surya அவர்கள் தயவு கூர்ந்து கவனத்தில் கொண்டு நீங்களும் ஒரு அரசியல்வாதி அவர் காலகட்டம் இப்படியே நீங்கள் அடுத்தவனை வந்து ரெக்கார்டு பண்ணி ரெக்கார்டு பண்ணி போட்டு கொடுத்து இந்த வேலைகளை செய்யறதுனாலே நீங்கள் வந்து பெரிய ஆள் ஆகிறாது. கொஞ்ச நாளில் திருச்சி சூர்யாவையும் தமிழ்நாட்டு மக்கள் மறந்து விடுவார்கள். உங்களை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்களும் ஒரு ஆளுமையாக உங்களுடைய தந்தை போல வர வேண்டும் என்று சொன்னால் அதுபோல காரியங்களை எல்லாம் விட்டுவிட்டு பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து சுத்தமாக விலகிட்டு ஒன்று காங்கிரஸ் போங்க, இல்லைன்னா திமுக போங்க, இல்லைன்னா அதிமுக போங்க, அப்படியான ஏதோ ஒரு கட்சியில் ஈடுபாடு கொண்டு அந்த கட்சியின் மூலியமாக வளர்ந்து நாளைக்கு ஒரு மாநிலங்கள் எம்பியோ சட்டமன்ற உறுப்பினரோ மேயரோ ஏதோ ஒன்று ஆகி அரசியலில் நீங்கள் வளர்ச்சி பெறுவதை முயற்சி செய்வீர்களா? தேவையில்லாமல் கேசவ விநாயகம் தவறானவர் என்று உங்களுக்கு தெரிகிறது, எனக்கும் தெரிகிறது. ராமசீனிவாசனை பற்றியும் சொல்கிறீங்க, அண்ணாமலை பற்றியும் சொல்கிறீங்க. அண்ணாமலை பற்றியும் நீங்கள் வந்து நக்கீரனில் பல இடங்களில் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, மாற்று கருத்து இல்லை. அங்கே சம்பவங்கள் நடந்திருக்கிறது. பொம்பளை சோக்கு இருக்கிற ஆள் தான் அங்கே வந்து பதவி கொடுக்க முடியுது. பொம்பளை சோக்கு விரும்புகிறவன்ட்ட தான் நம்பி சில பேர் பெண்கள் போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் trichy surya சொல்கிறாரு. அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய இவ்வளவு அந்தரங்க விஷயங்களை வெளியிட்டு ஒரு கட்சியை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி நீங்கள் வந்து அதாவது ஒரு கட்சியில் இப்போ திருச்சி புறநகர் வடக்கு மாவட்ட செயலராக இருக்கார் அஞ்சானஞ்சன் இருக்காரா, அவர் கட்சிக்கு வேலை செய்யலைங்க, கே நேருக்கு ஆதரவாக தாங்க வேலை செய்கிறாரு, பாரதிய ஜனதா கட்சிக்கு வேலை பார்க்கலங்க, அவர் கட்சியிலேருந்து தூக்குங்க, வேறு மாவட்ட செயலாளர் யாராவது ஒருத்தர் சரவணன்கிற ஒரு மாவட்ட தலைவராக போடுங்க, அது முருகேசன்கிற ஒரு மாவட்ட தலைவராக போடுங்க. அப்படி சொன்னால் திருச்சி சூர்யாவோட அரசியல் நாகரிகம் தெரிகிறது என்று சொல்லலாம். ஆனால் அண்ணாமலை அவருடைய பேச்சை கேட்டுக்கொண்டு கேசவ விநாயகம் பொம்பளை சோக்கு கேட்குதா, ராமசீனிவாசன் பொம்பளை சோக்கு கேட்குதா, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வெளியிட்டு trichy siva MP Siva அவர்களுடைய பெயருக்கு களங்கம் ஏற்படக்கூடிய வகையில் நடந்து கொள்கிறார்களோ என்ற ஒரு ஐயப்பாடு இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் இதை ரசிக்கலாம், காங்கிரஸ் கட்சி ரசிக்கலாம். எங்களை போன்றவர்கள் trichy surya அவர்கள் அரசியலில் எந்த வகையிலாவது எந்த கட்சியிலாவது வளரணும். அப்படி வளராமல் இதே போல் நீங்கள் இந்த ஆடியோ ரெக்கார்டு, பொம்பளை சோக்கு, இந்த மாதிரி விஷயத்தை கேசவம் பண்ணுறாரு, ராமசீனிவாசம் பண்ணுறாரு, இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் வெளியிட்டுட்டே வருவதனால் இது ரொம்ப நாள் நீடிக்காது. நீங்கள் அரசியலில் அடுத்த கட்டத்துக்கு வளர்ச்சிக்கு ஏதாவது ஒரு வளர்ச்சிக்கு நகர்ந்து போகணும். இப்படி நீங்கள் பேசிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களை எந்த கட்சியிலையும் முதல்ல சேர்க்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தையும் சொல்கிறேன். அதே நேரத்தில் நீங்கள் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி ஏதாவது ஒரு கட்சியில் ஐக்கியமாகி நீங்களும் ஒரு அங்கீகாரம் பெற்ற அரசியலில் வளரணும் trichy surya அவர்கள் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்தாக இருக்குது. அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியில் இவ்வளோ விஷயங்கள், பெண்களுக்கு பதவி கொடுத்தால் படுக்கவா என்று கூப்பிடுகிற ஒரு நிலைமை இருக்கிறது அப்படின்னா அப்போ எல்லா பெண்களையும் அப்படி தான் தவறாக எடுத்துக்கணும் போல தோணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதெல்லாம் சொல்லக்கூடாது. இந்த நியாயமானவர்களும் கண்ணியமானவர்களும் அரசியலில் இருக்கிறாங்க, மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் கேசவ விநாயகம் போன்றவர்கள் தமிழ்நாட்டு அரசியலில் இல்லாமல் அவரை வேற மாநிலத்துக்கு தூக்கி போட்டுட்டு ஏன்னா வேற யாருக்காவது முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிற கருத்தும் பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளேருந்து நமக்கு தகவல் கிடைக்கிறது. அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கட்டும், காங்கிரஸ் கட்சியாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருக்கட்டும், தமிழ்நாட்டில் பெண்களை வந்து ஒன் யூஸ் மாதிரி யூஸ் பண்ணிட்டு அவங்கள வந்து எலும்பு கூட நீங்கள் நினைக்காதீங்க. அவர்களும் மனசாட்சி உள்ளவர்கள், அவர்களும் அரசியலில் வளரணும்னு நினைக்கிறவங்க. அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து நீக்கம் செய்யப்பட்ட, அடிக்கடி நீக்கம் செய்யப்பட்ட, இப்பொழுது எந்த கட்சியிலையுமே இல்லாமல் இருக்கக்கூடிய திருச்சி சிவா அவருடைய மகன் trichy surya அவர்கள் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போகணும்னா இது போன்ற விஷயங்களெல்லாம் விட்டுவிட்டு நல்ல எண்ணத்தோட ஒரு சமூக சேவைகளை செய்யுங்கள், ஏதாவது ஒரு கட்சியில் ஐக்கியமாகுங்கள் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லக்கூடிய கருத்தாக இருக்குது. trichy surya அவர்களுடைய கருத்துக்கள் இதே போன்று தொடர்ந்து வருமா அல்லது மாற்றிக்கொள்வாரா? திமுக, அதிமுக, காங்கிரஸ் ஏதோ ஒரு கட்சியில் இணைந்து கொள்வாரா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.